ஓகே, எழுதிட்டீங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம பார்க்க போகிறது Artificial Intelligence. அந்த AI வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் வந்துருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம. அதை பற்றி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் என்ன, அது சம்மந்தப்பட்ட எக்ஸாமினேஷன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்னலாம் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். AI அப்படின்னா என்னதுன்னா Artificial Intelligence. அது வந்து தமிழில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் அப்படியே வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க, செயற்கை நுண்ணறிவு. இப்போ இந்த செயற்கை நுண்ணறிவு இருக்குல்ல, இந்த செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிற இந்த டேர்ம் இருக்குல்ல, Artificial Intelligence. Artificial Intelligence அப்படிங்கிற அந்த டேர்மை வந்து காயின் பண்ணது யார்? Who coined the term artificial intelligence in 1956? So இந்த Artificial Intelligence அப்படிங்கிறத வந்து 1956இல் வந்து ஒருத்தர் வந்து காயின் பண்ணார், இந்த சொல்ல உருவாக்கினார். அவர் யார் அப்படின்னா ஜான். ஸோ செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது. ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா என்ன அப்படின்னா, மெஷின் அப்படிங்கிறது நம்ம நார்மலாக சொல்லக்கூடியது வந்து கம்ப்யூட்டராக இருக்கலாம், அதை பேஸ் பண்ணி இயக்கக்கூடிய ரோபோக்கள், கார்கள் எதுவாக இருக்கலாம், அல்லது வந்து ஸ்பேஸ்ஷிப்பாக இருக்கலாம், அல்லது நம்ம அப்ளிகேஷன் ப்ரோக்ராமாக இருக்கக்கூடிய நீங்கள் இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களாக இருக்கலாம், இணையதளங்களாக இருக்கலாம், வணிக இணையதளங்கள், Amazon, Facebook, Google etcetera. So இது எல்லாமே ஹியூமனை போல, மனிதர்களை போல கொஞ்சம் திங்க் பண்ணக்கூடியது, கொஞ்சம் லாஜிக்கல் திங்கிங் பண்ணக்கூடிய விஷயங்களை தான் இந்த artificial intelligence. So artificial intelligence வந்து இப்போ வந்து நிறைய இது எடுத்துகிட்டு இருக்கு. பட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நம்ம வந்து நிறைய ரொம்ப நாளாகவே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போலாம் வந்து நான் ஆரம்ப ஸ்டேஜில் இருந்தது, இப்போ கொஞ்சம் வேகம் எடுத்திருக்கிறது Artificial Intelligence. இது எப்போ நமக்கு Artificial Intelligence அப்படிங்கிறது ரொம்ப நமக்கு தெரிய வந்தது அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக அப்படிங்கிறது இந்த ஓப்பன் AI. இந்த ஓப்பன் AI அப்படிங்கிறது சாட் ஜிபிடி அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான், அதுக்கு முன்னாடி நம்ம கூகுளில் சர்ச் பண்ணா அப்படின்னா என்ன சர்ச் பண்ணோமோ அது சம்மந்தப்பட்ட பேஜஸ் இந்த மாதிரி வந்தது. ஆனால் அந்த சாட் ஜிபிடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேள்விகள் கேட்டிங்கன்னா அதற்கு பதில்கள், எஸ்ஏ கேட்டிங்கன்னா ஒரு எஸ்ஏ எழுத சொல்லும், ஏதாவது ஒரு கணிதம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கணிதத்தை தீர்க்கும், அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்போ அது எல்லாமே கொடுக்கும். ஒரு லெட்டர் எழுத சொன்னீங்க அப்படின்னா ஒரு லெட்டர் எழுதும். ஏதாவது ஒரு சென்டென்ஸ் நீங்கள் எழுதிட்டு இங்கிலீஷில் அதை கரெக்ட் பண்ண சொன்னீங்கன்னா கரெக்ட் பண்ணும். ஒரு ஆங்கிலத்தில் ஏதாவது கொடுத்துட்டு மற்ற லாங்குவேஜில் அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறதுனா டிரான்ஸ்லேட் பண்ணும். இது எல்லாமே இப்போ ரொம்ப முழு வளர்ச்சி அடையலை, ஒரு ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கிறது. கணக்கெல்லாம் சால்வ் பண்ணுறதுலாம் தப்புகள்லாம் வரும். ஸோ இதான் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றது நிறைய இடத்துல இருக்குது. இப்போ நீங்களே வந்து சர்ச் பண்ணுவீங்க. உங்களுடைய மொபைலில் வந்து சில விஷயத்த சர்ச் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பர்டிகுலராக ஒரு மொபைல் பார்க்குறீங்க, ஒரு அண்டர் 15,000ல் என்ன பெஸ்ட் மொபைல் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் நீங்கள் அது சம்மந்தப்பட்டமாக திடீர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அமேசான்குள்ளே போனீங்கன்னா மொபைல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு முன்னாடி காட்டும். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் உங்கள் இதெல்லாம் Artificial Intelligence. ஒரு மனிதன் வந்து இப்படி இருக்காங்க அப்படின்னா, இப்போ மனிதன்ட்ட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா, மொபைலை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா உடனே அவர் பக்கத்தில் உள்ள என்ன பண்ணுவார், சொல்லுவார்ல. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு. ஸோ நிறைய விஷயங்கள்ல வந்து Artificial Intelligence use பண்ணாத துறையே கிடையாது. அது மருத்துவத்துறையாக இருக்கட்டும், டிரான்ஸ்போர்ட், எல்லாம் நீ எந்த துறையை சொன்னாலும் அதில் நான் சொல்ல முடியும் எப்படி யூஸ் பண்ணுறாங்க, என்ன மாதிரி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது, இன்னும் ஃபியூச்சரில் என்ன மாதிரி யூஸ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் நிறைய சொல்லலாம். ஹோம் செக்யூரிட்டியிலேருந்து இண்டஸ்ட்ரியல் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் நிறைய இப்போ Artificial Intelligence வச்சு பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாடியே நீங்கள் பார்க்கலாம். இப்போ கார் நம்ம சொல்கிறோம், கார்லாம் இப்போது ஆட்டோமேட்டிக்காக டிரைவர்லெஸ் கார்லாம் போயிட்டுருக்கு. அதே மாதிரி தான் நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை பெருக்குவதற்கு வந்து ஒரு ரவுண்டில் ஒரு மெஷின் ஒன்று இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து முன்னாடி சென்சார் வச்சுருக்கும். இந்த Artificial Intelligence ரொபாட்டிக் அதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியம் வந்து என்னதுன்னா சென்சார். அதுக்கப்புறம் அதில் ஒரு டிவிங்கிறது சிசிடிவி மாதிரி இருக்கக்கூடிய டிவி, இதெல்லாம் வச்சு தான் வந்து அது மூவ் ஆகும், எல்லா விஷயங்களையும் பண்ணும். ஸோ அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரவுண்டாக இருக்கிறது அது பாட்டுக்கு சுற்றிட்டே போயிட்டே இருக்கும். முன்னாடி ஏதாவது அப்ஸ்ட்ரக்ஷன் இருந்ததுன்னா எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, எங்கே போகலாம் அப்படிங்கிறது அதுக்கு தகுந்த மாதிரி போய் அது வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் Artificial Intelligence ரோலை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த Artificial Intelligence வந்து பார்த்தீங்கன்னா அதை காயின் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தோம். அதற்கப்புறம் இது சம்பந்தப்பட்ட லாங்குவேஜ் அப்போ என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, இதை எழுதுறதுக்கு ஒரு லாங்குவேஜ் வேணும், கோடிங் எழுதுறதுக்கு. ஸோ அந்த லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ப் அப்படிங்கிற லாங்குவேஜ், LISP. Lisp அப்படின்னா லிஸ்ட் ப்ராசஸிங் அப்படின்னு பேர், அதுக்கு பேர் லிஸ்ட் ப்ராசஸிங். இந்த லிஸ்ட் ப்ராசஸிங் அப்படிங்கிற லாங்குவேஜ் தான் லிஸ்ப். இந்த லிஸ்ப் வந்து 1958 உருவாக்கப்பட்டது. இந்த லிஸ்ப் தான் என்ன இன்னைக்கு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா one of the second oldest high level language. What is high level லாங்குவேஜ்னா என்னது? ஹை லெவல் லாங்குவேஜ் உயர் கணினி மொழின்னு சொல்லுவாங்க. உயர் கணினி மொழி, ஹை லெவல் லாங்குவேஜ். சொல்லுங்க பார்க்கலாம், ஹை லெவல் லாங்குவேஜ்னா என்ன? டைப் பண்ணுங்க. ஸோ நார்மலாக கம்ப்யூட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லாங்குவேஜ் இருக்குது. நீங்கள் கோடிங்கில் யூஸ் பண்ணக்கூடிய ரெண்டு லாங்குவேஜ். ஒன்று வந்து ஹை லெவல் லாங்குவேஜ், இன்னொன்று வந்து லோ லெவல் லாங்குவேஜ். இப்போ நீங்கள் ஹை லெவல் லாங்குவேஜ்க்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கிறார் சங்கர், ஜாவா, சி, C++ அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஹை லெவல் லாங்குவேஜ் அப்படின்னா லோ லெவல். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன். பேசிக், BASIC, இது ஒரு லாங்குவேஜ்.
Beginners all purpose symbolic instruction code அப்படின்னு சொல்லுவோம் பேசிக் அப்படிங்கிற லாங்குவேஜ். இந்த பேசிக்ங்கிற லாங்குவேஜ் என்ன லாங்குவேஜ் சொல்லுங்க பார்க்கலாம். ஹை லெவல் லாங்குவேஜா லோ லெவல் லாங்குவேஜா? பேசிக் அப்படிங்கிற லாங்குவேஜ். ஏன்னா ஒரு கம்ப்யூட்டர் யுகம் அப்படிங்கும்போது இந்த பேசிக்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர்ஸ் இது எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். பேசிக் அப்படின்னா நம்ம நார்மலாக இப்போ ஒருத்தர் ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க. பேசிக்னா நம்ம மைண்ட் என்ன சொல்லும்? ஓ பேசிக், அப்போ அது லோ லெவல் லாங்குவேஜ் அதான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். நல்லா புரிஞ்சுக்கங்க, கம்ப்யூட்டர்ஸில் இது ரொம்ப ரொம்ப பேசிக், அதாவது ஒரு அடிப்படை அறிவு அப்படின்னு சொல்கிறேன். ஹை லெவல் லாங்குவேஜ்னா என்ன நல்லா புரிஞ்சுக்கங்க. இது சிம்பிளான விஷயம் தான். ஹை லெவல் லாங்குவேஜ்னா மனிதனால் புரிந்து கொள்ளக்கூடியது, மனிதனால் எழுதக்கூடியது ஹை லெவல் லாங்குவேஜ். மனிதனால் புரிந்து கொள்ளக்கூடியது. மெஷின் டைரக்டா புரிஞ்சு கொள்ளக்கூடியது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா low level language. So BASIC, Fortran, நீங்கள் சொல்லக்கூடிய ஜாவா, இது எல்லாமே ஹை லெவல் லாங்குவேஜ். கோபால் இது எல்லாமே, பைத்தான் இது எல்லாமே high level language. Low level language அப்படின்னா கிட்டத்தட்ட அது அப்படியே வந்து அதை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கம்ப்யூட்டர் படிச்சிடும். லோ லெவல் லாங்குவேஜ், அதுக்கப்புறம் மெஷின் லாங்குவேஜ், இது எல்லாமே வந்து அப்படியே கம்ப்யூட்டர்ஸ் வந்து ஃபீட் பண்ணலாம். ஸோ அதுதான் லோ லெவல் லாங்குவேஜ். ஸோ இதான் ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ். நீங்கள் நம்ம படிக்கிறது எல்லாமே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஹை லெவல் லாங்குவேஜ். நீங்கள் கோடிங் எழுதுறீங்களா, கோடிங் எழுதுறது எல்லாமே ஹை லெவல் லாங்குவேஜ். அப்போ இந்த ஃபோர்ட்ரான் அப்படிங்கிறது ஹை லெவல் லாங்குவேஜ், இந்த லிஸ்ப்புங்கிறது ஹை லெவல் லாங்குவேஜ். அப்போது இந்த ஹை லெவல் லாங்குவேஜில் செகண்ட் ஓல்டஸ்ட் லிஸ்ப் அப்படின்னு சொன்னேன். அப்போ எது first oldest high level language? பேசிக்கு முன்னாடி அது வந்துடுச்சு. அது என்ன லாங்குவேஜ் அப்படின்னா ஃபோர்ட்ரான். ஸோ ஃபோர்ட்ரான் வந்து 1957 வந்தது. ஃபோர்ட்ரான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா டிரான்ஸ்லேட்டர். ஃபார்முலா டிரான்ஸ்லேட்டர் வந்து தான் ஃபோர்ட்ரான்னு சொல்லக்கூடியது. இந்த ஃபோர்ட்ரான்ஸை எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபோர்ட்ரானை வந்து எங்கே யூஸ் பண்ணுவாங்க? இது என்ன லாங்குவேஜ் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஃபோர்ட்ரான் அப்படின்னாலே என்ன இருக்கும் அப்படின்னா, ஃபோர்ட்ரான் வந்து சயின்டிஃபிக் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. சயின்டிஃபிக் பர்பஸுக்கு யூஸ் பண்ணக்கூடியதான் ஃபோர்ட்ரான், சயின்டிஃபிக் பர்பஸ். ஸோ இப்போ கேட்குறீங்க எது வந்து லோ லெவல் லாங்குவேஜ் அப்படின்னா, லோ லெவல் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மெஷின் லாங்குவேஜுக்கு லோ லெவல் லாங்குவேஜ்னு சொல்லுவோம், அசம்பிளி லாங்குவேஜ்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோ லெவல் லாங்குவேஜ். சில லாங்குவேஜ் இருக்கு, இந்த சி, C++ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹை லெவல்லையும் சேர்த்து இல்லாமல் இருக்கும், லோ லெவல்லையும் இருக்கும், closer to low level language. அதனால தான் நிறைய இடத்துல நம்ம வந்து சி லாங்குவேஜை யூஸ் பண்ணுறோம். அது வந்து மெஷின் வந்து எஃபிஷியன்சி இருக்கும். ஸோ சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லோ லெவல் லாங்குவேஜ்ல சொல்லுவாங்க. இதே பைத்தான், ஜாவா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரக்டாக வந்து ஹை லெவல் லாங்குவேஜ்ல சொல்லுவாங்க. SQL அப்படிங்கிறது ஸ்ட்ரக்சர்டு கொரி லாங்குவேஜ் அப்படிங்கிறது ஹை லெவல் லாங்குவேஜ். நார்மலாக லோ லெவல் லாங்குவேஜ் அப்படிங்கிறது மெஷின் கோடில் எழுதியிருப்பாங்க. ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸை யூஸ் பண்ணி எழுதக்கூடியதான் லோ லெவல் லாங்குவேஜ். மெஷின் கோடை யூஸ் பண்ணி கூடிய எழுதுறது அல்லது அசம்பிளி லாங்குவேஜ்னு சொல்லுவோம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கு இப்போ இன்டெலுக்கு வந்து x86க்கு ஒரு லாங்குவேஜ் யூஸ் பண்ணுவாங்க. MIPS இது வந்து ஒரு அசம்பிளி லாங்குவேஜ். ஏன்னா நீங்கள் எக்ஸாம்பிள்னு கேட்குறீங்க, பட் அந்தளவுக்கு உங்களுக்கு தேவையில்லை, இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. MIPS அப்படிங்கிறது MIPS ப்ராசஸருக்கு எழுதக்கூடியது. அடுத்து ARM assembly language. So இந்த மாதிரி அது ஜென்ரலாக வந்து அதுக்கு பேர் வந்து அசம்பிளி லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இந்த ஃபோட்டானோட இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது சயின்டிஃபிக் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணாங்க. அப்போல்லாம் ஸ்பேஸுக்கு, ஸ்பேஸ் கிராஃப்ட் அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணது இதுதான். உங்களுக்கு தெரியுமா? யாராவது சொல்லுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு மேன்மேட் ஆப்ஜெக்ட், மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு பொருள் பூமியை விட்டு மிக அதிக தொலைவுக்கு போயிருச்சு. இன்னைக்கு தேதியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து 166 அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் போயிருக்கு. அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் AU அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, AU அப்படின்னா அஸ்ட்ரானமிக்கல் யூனிட், வானியல் அலகு அப்படின்னு கேட்பாங்க. இது எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்பாங்க. What is one AU? ஒரு வானியல் அலகு என்றால் என்ன? ஒரு வானியல் அலகு அப்படிங்கிறது சராசரி தொலைவு. எதற்கு எதற்கும்? பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட சராசரி தொலைவுக்கு பேர் தான் AU, ஒரு வானியல் அலகுன்னு சொல்லக்கூடிய ஒன் அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஒன் அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் அப்படிங்கிறது எவ்வளவு? அப்ராக்சிமேட்லி எவ்வளவு? ஸோ 1 AU அப்படிங்கிறது அப்ராக்சிமேட்லி 150 மில்லியன் கிலோமீட்டர். 150 மில்லியன் கிலோமீட்டர். கரெக்டாக சொல்றதுன்னா 149.6 million kilometre. 1 AU, 1 AUங்கிறது 149.6 million kilometre. Million kilometre. இது வந்து பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் உள்ள சராசரி தொலைவு. ஏன் சராசரி தொலைவுன்னு சொல்றோம் அப்படின்னா, தொலைவு வந்து எப்பவுமே ஒன்றா இருக்காது. ஏன்னா நீள்வட்ட பாதையில் சுத்திகிறது, எலிப்டிக்கல் ஆர்பிட். அதனால பக்கத்துல இருக்கும்போது கிட்ட இருக்கும். பக்கத்துலனா அதுக்கு என்ன பேர் தெரியுமா? இது எல்லாமே ஒவ்வொன்றுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கும்போதும் அது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் டச் பண்ணிட்டு தான் வருவோம். எலிப்டிக்கல் ஆர்பிட்ல நமக்கு போகுதுன்னு தெரியும்.
சன்னு வச்சுக்கோங்க. சன் சின்னது கிடையாது, ரொம்ப பெருசு. நான் வரையதுக்காக அப்படி போட்டிருக்கேன். இப்படி ஒரு எலிப்டிக்கல் ஆர்பிட்ல போகும் பூமி எர்த். அப்போ இங்க இருக்கும்போது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில டிஸ்டன்ஸ் கம்மியா இருக்கும். இங்கே எர்த் இருக்கும்போது பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ளது வந்து அதிகமாக இருக்கும். இதுக்கு என்ன பேர் தெரியுமா? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். இது என்னைக்கு நடக்கும் தெரியுமா? இது என்னைக்கு நடக்கும், இது என்னைக்கு நடக்கும், இது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ரொம்ப முக்கியம். Very good. Perihelion. ஏன் பெரிஹெலியோ? ஹீலியோ அப்படின்னா என்னதுன்னா சன் அப்படின்னு அர்த்தம். இதே நம்ம இதே டிஸ்டன்ஸை வந்து நம்ம வந்து மூணுக்கும் சொல்லுவோம். அப்போ வித் ரெஃபரன்ஸ் டு மூணு அப்படின்னா செலியோ அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ இதுக்கு என்ன பேர்? பெரிஹெலியன். இதுக்கு என்னது பேரு? அப்ஹெலியன், போஹெலியன். பெரிஹெலியன் அப்படின்னா பக்கத்துல இருக்கிறது. இந்த பெரிஹெலியன் எப்ப நடக்கும், என்னைக்கு தேதியில நடக்கும்? இந்த பெரிஹெலியன் எப்போ தேதியில நடக்கும் அப்படின்னா ஜனவரி 3ஆம் தேதி நடக்கும். அப்ஹெலியன் எப்போ நடக்கும் அப்படின்னா ஜூலை 4ஆம் தேதி நடக்கும். இது எல்லாமே முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அங்கே வந்ததுனால இதை சொல்றேன். இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம பார்க்கக்கூடியது, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது Artificial Intelligence, but அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்ததுனால இது ஜாகிரபியில் ரொம்ப சொல்றேன், முக்கியமானது. அப்போ இங்க வந்து கிட்ட வரும், இங்க வந்து தூரம் இருக்கும். அப்போ இது எல்லாத்துக்குமே அப்பப்போ மாறும். இது எல்லாத்துக்கும் ஆவரேஜ் டிஸ்டன்ஸ் தான் அந்த 1 AUன்னு சொல்லக்கூடியது ஒரு வானியல் அலகு. அப்போ ஒரு வானியல் அலகுங்கிறது 149.6 மில்லியன் கிலோமீட்டர். ஓகே, நான் சொன்னேன் இப்போ வந்து எது மனிதனால் அனுப்பப்பட்டது மிக மிக தூரத்தில் இருக்கிறது அப்படின்னா 166 AUல இருக்குது. அது என்ன அப்படின்னா அதுதான் அது வாயேஜர் 1. வாயேஜர் 1 பூமியிலிருந்து மிக மிக அதிக தொலைவில் உள்ளது. இப்போதைக்கு மனிதனால் அனுப்பப்பட்டது. அதுக்கப்புறம் வாயேஜர் 2 இருக்கு. இந்த வாயேஜர் 1 வந்து பார்த்தீங்கன்னா 1977 அனுப்பப்பட்டது. இன்னைக்கு தேதியில 166 AU இல்லை. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சில 40 அங்கே இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் இருக்குல்ல, அப்போல்லாம் பிரிமிட்டிவ் டைப் கம்ப்யூட்டர் 1977 அங்கே இருக்கக்கூடிய அந்த அது யூஸ் பண்ணக்கூடிய மெமரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில கிலோ பைட்ஸ் தான். 64 எவ்வளோ 48 49 கிலோ பைட்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஃபோர்ட்ரான் லாங்குவேஜை யூஸ் பண்ணுறாங்க. அங்கே அந்த ஃபோர்ட்ரான் 5ன்னு சொல்லக்கூடிய வெர்ஷன் யூஸ் பண்ணுறாங்க. அது கிட்டத்தட்ட இப்போ கிடையவே கிடையாது அந்த லாங்குவேஜ். பட் ஸ்டில் அந்த வாயேஜர் வந்து நமக்கு சிக்னல் அங்கேருந்து அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நம்ம சிக்னல் வந்து ரிசீவ் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம முக்கியமானது வரும். நீங்கள் நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொன்னேன், இந்த ஓப்பன் ஏஐ, இந்த ஓப்பன் ஏஐயோட Artificial Intelligence அந்த வெர்ஷனுக்கு தான் என்ன பேர் அப்படின்னா சாட் ஜிபிடி.
இது ஒவ்வொன்றுமே அப்ரிவேஷன், சரிங்களா? அந்த ஜிபிடி அதோட அப்ரிவேஷன் சொல்லுங்க பார்க்கலாம். What is chat GPT? எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சாட் ஜிபிடிக்கு என்ன பேர் அப்படின்னா, இதை வந்து சாட் பாட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது டெவலப்டு பை ஓப்பன் ஏஐ. இதுக்கு என்ன, இந்த ஜிபிடி அதுக்கு என்ன abbreviation? GPT stands for generative pre train transformer. So இதான் சாட் ஜிபிடி. ஓப்பன் ஏஐயோட ஃபவுண்டர் பேர் என்ன? ஸோ நிறைய பேர் இருக்கிறாங்க. எலான் மஸ்க் கூட ஒன் ஆஃப் the ஃபவுண்டர்னு சொல்லுவாங்க. பட் மெயினாக இருக்கிறது யார் அப்படின்னா சாம் ஆல்ட்மேன். இப்போ ரீசெண்டாக நீங்கள் பேப்பரில் படிச்சிருப்பீங்க, இந்த ஓப்பன் ஏஐ சாட் ஜிபிடி வந்து ரொம்ப காஸ்ட்லியாக அதை உருவாக்கப்பட்டது. ஆனால் இப்போ லோ வெர்ஷனில் அதை விட எஃபிஷியன்சியாக சைனா வந்து ஒன்று உருவாக்கி இருக்கிறாங்க. அப்போ அந்த சைனா உருவாக்குனதுக்கு என்ன பேர்? இதெல்லாம் மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்கலாம். சாட் ஜிபிடி யாரோடது? ஓப்பன் ஏஐயோடது. அடுத்து சைனாவோடதுக்கு பேர் என்ன? சைனாவோட இதே சாட் பாட்டுக்கு பேர் என்ன அப்படின்னா deep seek. Deep seek, SEEK, deep seek. Gemini யாரோடது சொல்லுங்க பார்க்கலாம். ஜெமினிங்கிறது ஜெமினி யாரோடது? அதே மாதிரி இந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டா இதெல்லாம் இந்த மெட்டா அப்படிங்கிற கம்பெனியோடது. ஸோ அவங்களோடது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டா ஏஐ. ஜெமினி யாரோடது அப்படின்னா கூகுளோடது. நீங்கள் கூகுளில் நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடி எப்படி இருக்கோ அந்த மாதிரி வெர்ஷன் வரும். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதே ஜான்வரியில் வந்து அலிபாபா. அலிபாபாங்கிறது யார் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமேசான் மாதிரி சைனாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் செல்லிங் பிளாட்ஃபார்ம் வந்து அலிபாபா. அலிபாபா ஃபவுண்டர் வந்து one of the richest person in the world, top 10க்குள்ள வருவார். அவங்களோட சாட்பாட் Artificial Intelligence என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவான். இதெல்லாம் முக்கியம். இதெல்லாம் மேட்ச் ஃபாலோயிங்கில் கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இந்தியாவில் என்னங்க இருக்கு? இந்தியாவில் இந்த மாதிரி என்ன சாட்பாட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிறதுக்கு என்ன பேர் அப்படின்னா பாரத் ஜிபிடி, இந்தியா ஜிபிடி இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் மல்டிபிள் லாங்குவேஜில் இருக்கு. பாரத் ஜிபிடி இது டெவலப்டு பை, இது யார் டெவலப் பண்ணா அப்படின்னா corover.ai. இப்போ லீகலுக்கு, லீகல் சட்டம் இருக்குல்ல, சட்டமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஃபர்ஸ்ட் லீகல் ஏஐ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியாய் குரு.
இப்போ அடுத்து ஒரு முக்கியமானது, நம்ம தமிழ்நாடு TNEGA கேள்விப்பட்டீங்களா? Tamil Nadu e governance agency, Tamil Nadu மின்னணு நிர்வாக முகமை, மின் நிர்வாக முகமை. இவங்க வந்து with collaborated with Anna University developed a chatbot தமிழில். அந்த சேட்போட்டுக்கு என்ன பேர் தெரியுமா? வேற ஏதாவது டவுட் இருக்கா? இது வரைக்கும் பார்த்ததுல நம்ம அதாவது Artificial Intelligence சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியம். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. ஓகே, ரைட், அடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா